ஏறுனா ரயிலு, இறங்குனா ஜெயிலு, போட்டா பெயிலு! ஆசிரியை மிரட்டிய பையன் இப்போ எப்படி இருக்கான்னு பாருங்க. திண்டுக்கல் மாவட்டம் செம்பட்டி அருகே கடந்த சில தினங்களுக்கு முன்பு தனியார் ஏடிஎம்மில் வைக்க சென்ற 25 லட்சம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்த 4 பேரை போலீசார் கைது செய்திருக்காங்க. இந்த நிலையில கைது செய்யப்பட்ட இளைஞர்களில் ஒருவரான தவம் என்ற பிருத்திவ் என்பவர் ஆசிரியரை மிரட்டிய சமூக வலைதளங்களில் கண்டனத்திற்கு உள்ளானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. தேனி மாவட்டம் தேவதானப்பட்டியைச் சேர்ந்த நாக அர்ஜுன் என்கிற 30 வயதான நபர். இவர் தனியார் ஏடிஎம்மில் பணம் வைக்கும் ஏஜென்சி நடத்தி வருகிறார். தேவதானப்பட்டியைச் சேர்ந்த முருகன் என்பவரிடம் நாக அர்ஜுன் உட்பட 2 பேர் பணியாற்றி வந்திருக்காங்க. திண்டுக்கல் மற்றும் தேனியில் உள்ள தனியாருக்கு சொந்தமான 18 ஏடிஎம்களில் இவர்கள் பணம் வைக்கும் பணியில ஈடுபட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில நாகார்ஜுனும் கடந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி மாலை வத்தலகுண்டு, கட்டிவீரன்பட்டி, கே சிங்காரப்பேட்டை, செம்பட்டி உள்ளிட்ட ஏடிஎம்மில் பணம் வைத்திருக்காங்க. அங்கு பணி முடிந்ததும் சின்னாலப்பட்டியில் உள்ள ஏடிஎம்மில் பணம் வைப்பதாக தனது இரு சக்கர வாகனத்தில் ரூபாய் 29 லட்சத்துடன் செம்பட்டி அடுத்த புதுக்கோடாங்கிப்பட்டி அம்பத்தூர் சாலையில் சென்றிருக்காங்க. அப்போது புதுக்கோடாங்கிப்பட்டி அடுத்த டாஸ்மாக் மதுக்கடை அருகே இவரை வழிமறித்த 3 மர்ம நபர்கள் இவரின் கழுத்தில் கத்தியை வைத்து கொலை செய்து விடுவோம் என மிரட்டி 29 லட்சம் ரூபாயை பறித்துவிட்டு தப்பியிருக்காங்க. அதிர்ச்சி அடைந்த அவர் இது குறித்து ஏஜென்சி உரிமையாளர் முருகனுக்கு தகவல் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில முருகன் செம்பட்டி காவல் நிலையத்தில் புகாரும் செய்திருக்காங்க. இந்த புகாரின் பேரில் ஒட்டன்சத்திரம் டிஎஸ்பி கார்த்திகேயன் விசாரணை நடத்தி செம்பட்டி இன்ஸ்பெக்டர் சரவணன் மற்றும் சப் இன்ஸ்பெக்டர்கள் பிரான்சிஸ், தீபா, விஜய் பாண்டி ஆகியோர் தலைமையில் தனிப்படை அமைத்து அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி கேமரா காட்சி பதிவுகளை ஆய்வு செய்திருக்காங்க. விசாரணையில் கொள்ளையர்கள் தப்பி ஓடிய வாகன பதிவு எண்ணை வைத்து அந்த இருசக்கர வாகனம் தேவதானப்பட்டி பகுதியைச் சேர்ந்தது எனவும் தெரிய வந்திருக்கு. இதன்படி இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட தேவதானப்பட்டியைச் சேர்ந்த சுரேந்தர், முகமது இட்லி, பிருத்திவ் மற்றும் 19 மற்றும் 17 வயதுடைய சிறுவர்கள் உட்பட 4 பேர் போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்காங்க. கைது செய்யப்பட்ட 4 கொள்ளையர்கள் திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. நாக அர்ஜுன் வங்கியில் பணம் செலுத்துவதற்காக பணத்துடன் சென்று வந்ததை இவர்கள் பல நாட்களாக நோட்டமிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் சம்பவம் நடந்த அன்னைக்கு நாக அர்ஜுன் தனியாக வருவதை பயன்படுத்தி கத்தியை காட்டி மிரட்டி பணம் கொள்ளையடித்து சென்றது போலீசார் விசாரணையில தெரிய வந்திருக்கு. கைது செய்யப்பட்ட தவம் என்ற பிரதீப் என்பவர் தேவதானப்பட்டி பள்ளியில் படித்த போது பள்ளி வளாகத்தில் சக மாணவர்கள் முன்னிலையில் ஏறுனா ரயிலு, இறங்கினா ஜெயிலு, போட்டா பெயிலு எனவும் தவம் இருக்கும் வரை இடையில ஒரு பேட் வேர்ட்ஸ் மென்ஷன் பண்ணி கூட புடுங்க முடியாது என ஒருமையில் பேசி பள்ளி ஆசிரியை மிரட்டும் தோணியில் பேசியவர் என்ற தகவலும் தற்போது வெளியாகி இருக்கு. படிக்கும் ஆசிரியர்களை மதிக்காத நிலையில தற்போது அவரே கொள்ளையனாக மாறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பிடித்திருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.